மீடியா அண்ட் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். மேடையில் இருக்கிற ஆர்டிஸ்ட், டெக்னீஷியன், பெரியவர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த படத்தை பற்றி ஆக்சுவலாக நிறைய சொல்லலாம். எழுதணும்னா இதை பற்றி ஒரு புக்கே நான் போடலாம். ஏன்னு சொன்னால் இந்த படம் வந்து ஒரு 24 நாளில் எடுக்கப்பட்ட ஒரு படம். இதுக்கு எல்லா ஆர்டிஸ்ட் வந்து அவ்வளோ கோஆப்ரேட் பண்ணாங்க. ஏன்னு சொன்னால் நான் எல்லார்ட்டையும் பேசும்போது சின்ன பட்ஜெட்னு தான் ஆரம்பிச்சு, சின்ன பட்ஜெட் படம் தான் இது அப்படின்னு போட்டு எல்லாத்தையும் பேசி எல்லாம் கொண்டு வரும்போது எல்லார்ட்டையும் நான் சொல்லலை, இது 9 to 9 கால் ஷீட்டுன்னே சொல்லலை. எல்லார்ட்டையும் நான் வந்து இது வந்து ஒரு சின்ன படம்னு சொல்லி தான் இன்வைட் பண்ணேன். அப்புறம் ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் மூணார் ரமேஷ் சார்லாம் என்கிட்ட சண்டைக்கு வந்துட்டார். டே பேசுகிறதெல்லாம் பேசினேன், இவ்வளோ கம்மியெல்லாம் என்கிட்ட பேசினேன், கடைசியில் என்னை 9 to 9 வந்து சீரியலோட பயங்கரமாக என்னை அடிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னு. ஆனால் இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் நான் ரெண்டு பேத்துக்கு சொல்லணும். டைரக்டர் அண்ட் கேமராமேன். அவங்கள மாதிரி ஸ்பீடாக ஒர்க் பண்ணலன்னா இந்த படம் அந்த 24 நாளில் எங்களால் முடிஞ்சிருக்க முடியாது. பட்ஜெட்லேயும் எங்களால் எடுக்கப்பட்ட ஒரு படம். இதுக்கு வந்து நான் கம்ப்ளீட் ஒரு கோஆப்ரேஷன் கொடுத்தது எல்லா ஆர்டிஸ்ட்க்கும் சொல்கிறேன். ஏன்னு சொன்னால் இந்த 24 டேஸ் கண்டினியூஸாக பண்ணும்போது அவங்களுக்கு யாருக்காச்சும் உடம்பு சரியாமலோ இல்லை வேறு ஏதாச்சும் ஆயிருந்தாலும் எனக்கு அதுதான் ரொம்ப பயமாக இருந்தது. அதுக்கப்புறம் அதுக்கு பின்னால் ஒர்க் பண்ண எல்லா ஏடிஸு, மேனேஜர் செல்வம் அண்ணன், பாபு அண்ணன், இவங்களுக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லணும். அதுக்கப்புறம் எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து டைரக்டர் ரமேஷ் மூலியமாக தான் வந்துச்சு. நானும் ரமேஷும் ஜில்லாவில் ஒர்க் பண்ணோம். அதுலேருந்து நண்பர்கள். அப்போ அவர் வந்து என்னோட நண்பர் ஒருத்தர் புதுசாக படம் பண்ண வராரு, எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணி இதை ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொன்னார். அதுக்கப்புறம் தான் நான் இன்னும் ரெண்டு நண்பர்களை எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணார். இப்போ ரொம்ப க்ளோஸாக இருக்கும் Thirumal sir and Jayapandi sir. So அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்கிறேன். முக்கியமாக இந்த director Salim sir and Manibhaskar sir, அவங்க பிளானிங் போட்டு அவங்க என்ன ஷெட்யூல் போட்டு கொடுத்தாங்களோ அதில் எடுக்க முடிஞ்சிச்சு. அதுக்கு எல்லாமே நன்றி. இன்னொன்று முக்கியமாக சொல்ல போகணுன்னா மற்ற டெக்னீஷியன் சொல்லணும். ஏன்னு சொன்னால் டேரக்டரே வந்து கட் டு கட் தான் எடுப்பார். ஒரு சீன் முடிகிறதுக்குள்ளாரே கரெக்டாக அந்த கேப் கொடுத்து கட் பண்ணிடுவார். அதுக்கப்புறம் எடிட்டர் கிட்ட எல்லாம் ஃபுட்டேஜ் போகும்போது, என்ன தலைவா நீங்கள் எனக்கு வேலை கொடுக்கலான்னு நினச்சிங்க, எனக்கு முன்னாடியே அவர் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுட்டாரு, இதில் நான் என்ன கட் பண்ணுறது அப்படின்ற அளவுக்கு இது பண்ணாங்க. ஆனால் இந்த படத்தை வந்து என்னை ஃபுல்லாக ஒரு ஜாம் பேக்டாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும்னா அதுக்கு நான் எடிட்டரை சொல்லணும். அவங்க வந்து ஒரு 25% இன்க்ரீஸ் பண்ணாருன்னா இந்த படத்தை ஒரு இன்னொரு 100% இன்க்ரீஸ் கொண்டு போனது மியூசிக் அண்ட் சவுண்ட். அதை மறக்கவே முடியாது. குணா வந்து ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக மியூசிக் போட்டிருக்காரு. கண்டிப்பாக நான் சொல்கிறேன், அடுத்த எனி ஃப்யூச்சர் எனி பெரிய படத்துக்கு கண்டிப்பாக அவர் ஹையர் பண்ணுவாங்க. இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அவர் இன்னும் நிறையா மியூசிக் பண்ணுவார். அதுக்கு நான் வாழ்த்துறேன் அவரை. அதில் இதுக்கு முக்கியமாக வந்து நான் வந்து சவுண்ட்லேயும் சொன்னேன், ரஷீத் குட் லக் ஸ்டுடியோவில் ஒர்க் பண்ணுற இன்ஜினியர்.